அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, OH Islam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையோன், எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். நேயர்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அன்பானவர்களே, இஸ்லாத்தின் வேத நூல் அருள்மறையாம் திருக்குர்ஆன் மனிதர்கள் நேர்வழி பெறுவதற்காக இறைவன் அருளிய வேதம் இது. இந்த வேதம் முஸ்லிம்கள் மட்டும் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக அருளப்படவில்லை. மனித சமுதாயத்தின் அங்கமாக இருக்கின்ற அத்தனை பேரும் ஒழுக்கமாக வாழ்வதற்கும் சிக்கலான வாழ்வின் பிரச்சனைகளில் முடிவெடுப்பதற்குரிய வழிகாட்டுதலை கொண்டதாகவும் இந்த வேதத்தை எல்லாம் வல்ல இறைவன் இறக்கி வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் அவர்களுடைய 40வது வயதில் இறக்கி அருளப்பட தொடங்கிய இந்த வேதம் 23 ஆண்டு காலமாக பல்வேறு காலச்சூழலுக்கும் ஏற்ப அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களுடைய மனங்களில் எழுந்த ஐயங்களுக்கு விடையாக, அவர்களுடைய வாழ்வில் எழுகின்ற சிக்கல்களுக்கு தீர்வாக அவ்வப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேதத்தின் வசனங்களை எல்லாம் வல்ல இறைவன் இறக்கி வைத்தான். 114 அத்தியாயங்கள், 23 ஆண்டு காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேதம் இறக்கியருளப்பட்டது என்பதிலே இருந்து இது மனிதனுக்கு அவனுடைய தேவைக்கு ஏற்ப வழிகாட்டவே இறைவன் இறக்கியருளி இருக்கிறான் என்பதற்குரிய சான்றாக விளங்குகிறது. வானத்தில் தென்படுகின்ற பிறை அது ஏன் தேய்ந்து வளர்கிறது என்று அக்காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள், நபித்தோழர்கள் நபியிடம் கேள்வி கேட்டார்கள். அதற்கு இறைவன் பதிலளித்தான். அதே போல நாங்கள் எங்களுடைய செல்வங்களை ஏழைகளுக்கு வாரி வழங்க வேண்டும் என்கிறீர்களே, வாரி வழங்குவதற்கு என்ன அளவுகோல் என்று கேட்டபோது, உங்களுடைய வாழ்க்கைக்கு போக அத்தியாவசிய தேவைகளுக்கு போக மீதமுள்ளவற்றை இறைவனின் பாதையில் ஏழைகளுக்கு வழங்குங்கள் என்று இறைவன் பதிலளித்தான். இப்படியெல்லாம் கேள்விகள் நபித்தோழர்களின் மனங்களிலே எழுந்தபோது அந்த கேள்விகளுக்கு விடையாகவே அருள்மறையாம் திருக்குர்ஆன் இறக்கியுள்ளப்பட்டிருக்கிறது. இந்த திருமறையில் நபிகள் நாயகம் அவர்களுக்கு முன்னர் உலகத்தில் வாழ்ந்த இறை தூதர்களின் வாழ்க்கை வரலாறுகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. 1,24,000 இறை தூதர்களில் வெறும் 25 இறை தூதர்களின் பெயர்கள் மட்டுமே திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. வரலாறுகள் என்று பார்த்தால் இதைவிடவும் குறைவான எண்ணிக்கை கொண்ட தூதர்களின் வரலாறுகளை சொல்லப்பட்டிருக்கின்றன. முழுமையான வரலாறு என்று பார்த்தால் இறை தூதர் இப்ராஹிம் நபி, இறை தூதர் யூசுப் நபி, இறை தூதர் மூசா நபி, இறை தூதர் ஈசா நபி, இப்படி சில குறிப்பிட்ட இறை தூதர்களின் வரலாறுகள் ஓரளவுக்கு நிறைவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் நமக்கு என்ன புரிகிறது, நாம் என்ன விளங்கிக் கொள்ள முடிகிறது என்றால், இந்த காலத்திலே வாழுகிற மனிதர்களுக்கு எது தேவையோ அதை மட்டுமே இறைவன் அளந்தெடுத்தாற் போல அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லியிருக்கின்றான். முஹம்மத் என்கின்ற முஹம்மது நபி இறுதி தூதரின் பெயரால் ஒரு அத்தியாயம் இருக்கிறது என்றால், இறை தூதர் ஈசா நபி அவர்களுடைய தாயார் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரால் ஒரு அத்தியாயம் இருக்கிறது. இறை தூதர் இப்ராஹிம் நபியின் பெயரால் ஒரு அத்தியாயம், இறை தூதர் மூசா நபியின் பெயரால் ஒரு அத்தியாயம், மரியமின் பெயரால் தனி அத்தியாயம் இருக்கிறது. அதே போல மரியமுடைய தந்தை இம்ரான் அவருடைய பெயரால் ஒரு தனி அத்தியாயம் இருக்கிறது. இப்படி திருக்குரான் பேசாத துறைகள் இல்லை, காட்டாத வழிகள் இல்லை. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அமைதியாக வாழ்வதற்கு என்ன வழிகள் தேவையோ அவை அத்தனையும் அருள்மறையாம் திருக்குரானில் இருக்கிறது. நீங்கள் நடக்கின்ற போது எப்படி நடக்க வேண்டும், நெஞ்சை விடைத்து கொண்டு பார்ப்பவர்களுக்கு ஏதோ ஒரு ஆணவக்காரனை போல் நீங்கள் தோற்றம் தரக்கூடிய வகையில் உங்களுடைய நடை இருக்கக்கூடாது. வக்ஸித் ஃபி மஷ்இக், உங்களுடைய நடையில் நீங்கள் நடுத்தரத்தை கையாளுங்கள். நீங்கள் பேசுகின்ற போது உங்களுடைய குரல் எப்படி இருக்க வேண்டும். வகுதுமின் சௌத்திக், நீங்கள் தாழ்ந்த குரலில் பேசுங்கள். ஏனென்றால் குரலிலே மிக மோசமானது கழுதையின் குரல் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் கூறுகின்றான். பேசுவதும் நடப்பதும் எப்படி என்றும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த வேதத்தின் கருத்துக்களை இதயத்திலே தாங்கி நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் வேதங்களை சுமப்பவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது, அதை அன்றாட வாழ்வில் நீங்கள் எதிரொலிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு பொதி சுமந்த கழுதையை போல் நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று இறைவன் எச்சரிக்கின்றான். பொதி சுமந்த கழுதை என்றால் கழுதையின் மேல் நீங்கள் பஞ்சு மூட்டையை தூக்கி வைத்தாலும் உப்பு மூட்டையை தூக்கி வைத்தாலும் அல்லது பொன்னும் மணிகளும் அழகு நிறைந்த ஆபரணங்களும் நிறைந்த ஒரு பொதியை தூக்கி வைத்தாலும் அந்த கழுதைக்கு தெரிய போவதில்லை நான் எதை சுமக்கிறேன் என்று. அதே போல இந்த வேதத்தை நீங்கள் சுமக்கின்றவர்களாக மட்டும் இருந்து விடாமல் அதை அன்றாட வாழ்விலே எதிரொலிப்பவர்களாக நீங்கள் திகழ வேண்டும் என்பதை ஒரு உதாரணத்தின் மூலம் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். நல்லுரைகள் உங்கள் செவிகளை வந்து தட்டுகின்ற போது அதை நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள். கன்னஹும் ஹும்ரும் முஸ்தம்ஃபிரா ஃபர்ரத்து மின் கஸ்வரா. கடித்து குதற வருகின்ற சிங்கத்திலிருந்து விரண்டு ஓடுகின்ற காட்டு கழுதைகளைப் போல உபதேசத்தை கண்டு நீங்கள் விரண்டு ஓடாதீர்கள், நீங்கள் செவிதாழ்த்தி கேளுங்கள். அறிவுரைகளை நீங்கள் கேட்கும்போது அந்த இடத்தில் உங்களுடைய உடல் இருந்தால் மாத்திரம் போதாது, அறிவுரைக்கு உங்கள் செவிகளை நீங்கள் தர வேண்டும், கவனத்தை செலுத்த வேண்டும். செவிகளை கொடுப்பதோடு இதயத்தையும் சேர்த்தே அந்த அறிவுரைக்கு நீங்கள் தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். அறிவுரைகளை கேட்பதற்கான ஒழுக்கங்கள் என்று. யாரும் யாருக்கும் அநீதி இழைக்காதீர்கள், யாரையும் நீங்கள் பழிவாங்க வேண்டும் என்று எண்ணாதீர்கள், நினைக்காதீர்கள், அதற்காக திட்டமிடாதீர்கள் என்று இறைவன் கூறுகிறான். இப்படி வாழ்க்கைக்கு தேவையான, ஒரு மனிதன் அமைதியாக வாழ்வதற்கு ஏதுவான எல்லா வகையான வழிகாட்டுதல்களையும் தாங்கி நிற்பதுதான் அருள்மறையாம் திருக்குர்ஆன். இனிவரும் நாட்களில் நாம் இந்த அருள்மறையாம் திருக்குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற வசனங்களை எடுத்து அதனுடைய விரிவுரையை நம்முடைய OH Islam என்கின்ற இந்த சேனல் வழியாக தினமும் நாம் பார்க்கவிருக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.